அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியாலேயே ஒரு பெரிய யூனிவர்சிட்டி மக்கால இருக்கக்கூடிய உம்முல் குரா, மக்கின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடியவங்களை மக்கி என்று அழை அழைப்பாங்க. அறிஞர்களை உருவாக்கக்கூடிய, மார்க்க அறிஞர்களை உருவாக்கக்கூடிய ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில கல்வி வந்து இலவசம். அனே குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து நிறைய பேர் வந்து அந்த க கல்லூரியில படிக்கிறாங்க. அந்த கல்லூரிக்கு தான் இப்போ இன்ஷா அல்லாஹ் போக முடியுதான்னு பார்ப்போம். இந்த மாதிரி மக்கா பஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ரீயாக இருந்துச்சு, இப்போ காசு வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி டிக்கெட் வாங்கிக்கணும். இந்த இடத்துல இந்த மாதிரி ஆளுங்க இருப்பாங்க. இப்படி டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பி உள்ளே போகணும். ஆனால் இது நாலு ரியால் தான் இந்த டிக்கெட்டு. இதுதான் மக்கா பஸ்ஸு. இது வந்து ஃபர்ஸ்ட்டு ஃப்ரீயாக இருந்துச்சு, இப்போ காசு ஆக்கிட்டாங்க. ஹரம்லேருந்து உம்முல் குரா யூனிவர்சிட்டி போகிறேன். நாலு ரியால் தான், ஃபுல்லாக ஏசி.
இந்த பஸ்ஸை பற்றி ஒரு சில தகவல். பெரும்பாலான மக்கள் மக்காவில் இந்த பஸ்ஸில் எப்படி போகிறது, பயணம் செய்கிறதுன்னு தெரியல. டிக்கெட் வாங்காமல் இந்த பஸ்ஸில் ஏறிடுவாங்க. இந்த பஸ்ஸை பொறுத்த வரையும் ஆப் இருக்குது, ஆப்பில் டிக்கெட் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த சென்சாரில் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி சில கார்டு இருக்குது. அதையும் தாண்டி சில முக்கியமான பஸ் ஸ்டாப்பில் வந்து டிக்கெட் விற்கிறதுக்குன்னே சில ஸ்டாஃப் இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் டிக்கெட் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிடலாம். ரிட்டர்ன் நீங்கள் எங்கேருந்து வரீங்களோ அந்த இடத்துக்கும் சேர்த்து நீங்கள் போகக்கூடிய இடத்துல டிக்கெட் வாங்கிடலாம். இந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா கார்டு யூஸ் பண்ண தேவையில்லை, அந்த சென்சார் யூஸ் பண்ண தேவையில்லை. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ரியாலில் டிக்கெட்டு கொடுக்கக்கூடிய அந்த இடத்துலையே இந்த டிக்கெட்டை ஈஸியாக வந்து நீங்கள் வாங்க முடியும். மதினாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் மதினா, மதனின்னு சொல்லுவாங்க. அந்த பல்கலைக்கழகத்தில் ஆல்ரெடி என்னுடைய நண்பர்கள், சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் மூலியமாக உள்ளே போய் அந்த கல்லூரியில் எப்படி சேர்றது எல்லா தகவல்களையும் திரட்டி நேர்காணலாக ஒரு வீடியோ வெளியிட்டேன். நிறைய மக்களிடத்தில் வரவேற்பு பெற்றது, நிறைய வியூஸ் போச்சு. அது நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்களை வந்து அந்த வீடியோ மூலமாக நிறைய மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதே முயற்சியில் தான் இங்கே மக்காவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் உம்முல் குரா யூனிவர்சிட்டிக்கு நான் போயிட்டுருக்கேன். ஆனால் இங்கே இப்போ என்ன ஒரு விஷயம்னா, அதே நம்முடைய நண்பர்கள் சகோதரர்கள் வந்து இன்றைக்கி வந்து விடுமுறையில் இருக்காங்க. அதாவது ஊர்லேயே இல்லை, எல்லாரும் இலங்கை, இந்தியா அப்படி போயிருக்காங்க. இப்போ அந்த யூனிவர்சிட்டியில் யாருமே கிடையாது, நான் மட்டும் தான் போகிறேன். அதனால் விடுமுறையில் இருக்கிறனால அவரிடத்துல நேர்காணல் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒவ்வொரு முறையும் இந்த யூனிவர்சிட்டியை பற்றி அவரிடத்துல நேர்காணல் எடுக்கலாம் நான் முயற்சி செய்யும் போது முடியாமல் போகுது. ஸோ இந்த முறை வந்து எப்படியாவது யூனிவர்சிட்டியாவது போய் பார்க்கணும், நம்மளால் எவ்வளோ தகவல்களை திரட்ட முடியுதோ அதை வந்து மேலோட்டமாக கொடுக்கலாம் அப்படின்னு தான் கிளம்பி வந்துட்டேன்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை மற்றொரு வாய்ப்பு கிடைக்கும் போது நேரடியாக இங்கே படிக்கக்கூடிய அந்த சகோதரர்களிடத்திலேயே கேள்வியாக பல கேள்விகள் இருக்குது, கேள்வி கேட்போம், பதில் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா நேரடியாக அவங்களுடைய அனுபவத்தை நாம் கேள்வியாக கேட்டு அதை பதிலாக வாங்கும்போது தான் நிறைய விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இன்றைக்கி இங்கே கிடைக்காது. மேலோட்டமான தகவல்களை என்னால் முடிந்த அளவுக்கு திரட்டி கொடுக்குறேன். இந்த வீடியோவில் மற்ற விஷயங்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த யூனிவர்சிட்டி மக்காவிலிருந்து புறநகர் பகுதியில் தான் அமைத்திருக்கிறாங்க. அரஃபா பெருவெளி சொல்லுவோம்ல, ஆஜிகள் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த காலகட்டங்களில் வருவாங்க. அதற்கு அருகாமையில் தான் இந்த உம்மல் குரா யூனிவர்சிட்டி இருக்குது. மக்காவுடைய ஒதுக்குப்புறத்தில் அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் மக்காவில் எங்கிருந்தாலும் இந்த யூனிவர்சிட்டிக்கு வருவதற்கு டாக்ஸி வசதி, பஸ் வசதி எல்லாமே இருக்குது. இந்த பல்கலைக்கழகத்திற்கு அருகில் நம்ம வந்துட்டோம். இப்போ தூரத்திலிருந்து நமக்கு ரெண்டு மினாரா தெரியுது. அந்த யூனிவர்சிட்டியில் அமைந்திருக்கக்கூடிய பள்ளிவாசல் தான் அது. பிரம்மாண்டமாக இங்கிருந்து பார்க்கும்போதே தெரியுது. உலகத்திலேயே மிக பெரிய இஸ்லாமிய கல்லூரியாக இந்த உம்மல் குரா யூனிவர்சிட்டி இருக்கிறதாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதோடைய வெளிப்புற தோற்றம் இந்த பஸ்ஸுலேருந்து போகும்போது ரொம்ப அழகாக தெரியுது. அந்த பள்ளிவாசலுடைய மினாரா, கல்லூரியுடைய அந்த கட்டடங்கள் பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. தொலைவிலிருந்து பார்க்கும்போதே தெரியுது நிறைய கட்டடங்கள் இருக்குது, நிறைய டிபார்ட்மெண்ட் உள்ளே இருக்குது. நுழைவுவாயில் ஒவ்வொன்றும் மிக பெரியதாகவே இருக்குது. இது ஒரு நுழைவாயில், நாம் வேற ஒரு நுழைவாயில் வழியாக உள்ளே போக போகிறோம். ஹாஸ்டல் இப்படின்னு பல நூறு ஏக்கர்களில் இந்த கல்லூரியை வந்து கட்டியிருக்கிறாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றனால கூட்டம் அதிகமாக இல்லை. அதனால் இலகுவாக ரொம்ப சுலபமாக இந்த பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ இதுதான் அந்த என்ட்ரன்ஸ் நுழைவாயில், இரண்டுன்னு போட்டிருக்கு, கேட் நம்பர் டூ. இதன் வழியாக தான் நம்ம உள்ளே போக போகிறோம். மக்கா வந்தீங்கன்னா இந்த கல்லூரியை கண்டிப்பாக வந்து ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள் யாரும் உள்ளே படித்தாங்கன்னா இன்னும் இலகுவாக நீங்கள் உள்ளே போய் எல்லாத்தையும் பார்க்கலாம். பிரம்மாண்டமான ஒரு கல்லூரி வளாகமாக தான் இது இருக்குது. கடுமையான வெப்பம் ஒரு பக்கம் வெளியில் இருக்குது. இந்த பேருந்து இங்கே வந்து நிப்பாட்டிட்டாங்க. மீண்டும் இந்த இடத்துல தான் நான் ஏறி மக்காவுக்கு போகணும்.
மக்கால இருக்கக்கூடிய உம் அல் குரா யூனிவர்சிட்டி இதுதான். இந்த கல்லூரியில் படித்து வெளியேறக்கூடியவர்களை தான் மக்கி என்று அழைப்பாங்க. இந்த கல்லூரியில் எப்படி சேர்றது, இங்கே என்னென்ன மாதிரி கல்வி இருக்குது, இந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய சலுகைகள் என்ன, இந்தியாவிலேருந்து ஒருத்தர் வந்து இந்த கல்லூரியில் படிக்கணும்னா அவர் என்ன செய்யணும் போன்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த உம்முல் குரா யூனிவர்சிட்டியில் மார்க்க கல்வியோடு சேர்த்து அறிவியல், மருத்துவம், இன்ஜினியரிங் இது போன்ற துறைகளும் இருக்குது. இந்த உம்முல் குரா யூனிவர்சிட்டியில் மார்க்க கல்வியை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இலவசமாக ஊக்க தொகையோடு படிக்க முடியும்.
உம்முல் குரா யூனிவர்சிட்டியை பொறுத்தவரை மார்க்க கல்வி முழுக்க முழுக்க இலவசம். இலவசத்தோடு சேர்த்து இங்க கல்விக்காக ஸ்காலர்ஷிப் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. அதோட மாணவர்கள் தங்கி படிப்பதற்காக இலவச வீடு, உணவு கொடுக்குறாங்க. மேலும் உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் உங்கள் மனைவியை உடன் அழைத்துவதற்கான வசதிகள் இருக்கு. உங்கள் மனைவிக்கான செலவுகளை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய கல்வி, உங்களுடைய தங்கும் இடம், அதே போல் உணவு எல்லாமே கவர்மெண்ட் பார்த்துக்குவாங்க. ஆனால் உங்களுடைய மனைவிக்கு மட்டும் நீங்கள் செலவு செய்கிற மாதிரி வரும். இங்கே சேர்வதற்கான கல்வி தகுதி குறைந்தபட்சம் ஹை ஸ்கூல் உயர்நிலை பள்ளியில் முடிச்சிருக்கணும். அதற்கு மேல் டிகிரி படிச்சிருந்தாலும் இங்கே வந்து சேர்வதற்கான தகுதியை நம்ம பெறலாம். மார்க்க கல்வியோடு சேர்த்து பல்வேறு கல்வி சலுகைகள் இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்குது. உதாரணத்துக்கு engineering, computer science, medical department சார்ந்த கல்வி, அதே போல் இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம மார்க்க கல்வியோட இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பல்கலைக்கழகத்தில் முக்கியமான பயிற்று மொழியாக அரபி இருக்கும். அதை தொடர்ந்து அதுக்கு அடுத்தபடியாக ஆங்கிலம் இருக்கும். இந்தியாவிலிருந்து ஒருத்தர் இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்க விரும்புகிறாருன்னா கண்டிப்பாக குரானை சரளமாக ஓத தெரிந்திருக்கணும். ஆங்கில மொழியுடைய புரிதல் கொஞ்சமாவது அவருக்கு இருக்கணும். இந்த கல்லூரியில் சேர்வதற்கு நுழைவுத் தேர்வு அல்லது நேர்காணல், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும். இதில் உங்களுடைய மொழித்திறன், கல்வித்திறனை வந்து கண்டிப்பாக சோதிப்பாங்க. அதில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு இந்த கல்லூரியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்காது. இந்தியாவிலேருந்து ஒருத்தர் இந்த கல்லூரியில் சேரணும்னா கண்டிப்பாக உங்களுடைய சான்றிதழ் சர்டிஃபிகேட்டை வந்து அரபு மொழியில் வந்து மொழிபெயர்க்கணும். அதே போல் உங்களுடைய மொழித்திறன், கல்வித்திறனுக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும். அதாவது ரெக்கமெண்டேஷன் லெட்டர். ஒரு இந்தியாவில் தமிழ்நாட்டில் உதாரணத்துக்கு ஒரு பெரிய அரபிக் கல்லூரியிலேருந்து இங்கிருந்து படித்து சென்ற மக்கி மதனி அறிஞர்களுடைய ரெக்கமெண்டேஷன் லெட்டரும் ஆட் பண்ணணும். இந்த கல்லூரியில் படிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் சவுதி அரேபியாவில் நிறைய ஸ்காலர்ஷிப் ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. அதாவது உதவித்தொகைக்காக நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்தடுத்த படிப்புகளுக்கு மேலும் கல்வி உதவித்தொகை தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் ஒரு முறை ஷார்ட்டாக சொல்கிறேன், இந்த கல்லூரியில் உலகத்திலிருந்து யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். திருமணம் ஆனவர்களும் படிக்கலாம். கல்வி தகுதி கண்டிப்பாக ஸ்கூல், அதாவது தமிழ்நாடு ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் நீங்கள் பன்னெண்டாவது வகுப்பாவது குறைஞ்சபட்சம் படிச்சிருக்கணும். அரபி மொழி குரானை தெளிவாக ஓதக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும். இங்கிலீஷ் ஓரளவுக்காவது பேச தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா லாங்குவேஜ் டெஸ்ட் வைப்பாங்க, அதில் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகணும். உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே அரபி மொழியில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும். அதே போல் பெரிய அரபிக் கல்லூரியிலிருந்து சான்றிதழ் நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். இந்த மாதிரி மக்கிக்கு படிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு நற்சான்றிதழ். அதே மாதிரி சில அறிஞர்கள் மக்கா மதினாவில் வந்து படித்த அந்த அறிஞர்களிடத்திலிருந்தும் நற்சான்றிதழ் வாங்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து வெப்சைட் ஆன்லைன் வழியாக மட்டும்தான் இதை எல்லாமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ண முடியுமே தவிர இதற்காக எங்கேயும் வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் இன்டர்வியூவோ, ஒருத்தரை போய் சந்திக்கணுமோ, ஏஜெண்ட்டை சந்திக்கணுமோ, இந்த மாதிரி எந்த ஒரு கான்செப்டும் கிடையாது. முழுக்க முழுக்க இணையதளம் வழியாக மட்டும்தான் இந்த கல்லூரியில் சேர முடியும். மேலும் இந்த கல்லூரி பற்றிய தகவல்களை முழுமையாக இணையதளம் வாயிலாக தெரிந்து கொள்ள W W dot Umm Al Qura university dot com போகலாம். இல்லாட்டி King Abdul Aziz University Jeddah அவங்களுடைய வெப்சைட்டில் கூட இந்த கல்லூரி சம்பந்தமான தகவல்களை நிறையா பதிவு செஞ்சுருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தை இறைவன் ஏற்படுத்தினால் இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் நேரடியாக நேர்காணலை நடத்தி இந்த கல்லூரியை பற்றி முழு முழு தகவலை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள வரலாற்று இடங்களை காண என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.